கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு கிட்ட நாடுகள் இருக்கு. இந்த நாடுகளில் மிகவும் சிறப்பாக சமையல் செய்யக்கூடிய பெண்கள் நிறைந்த நாடுகளை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். எந்தெந்த நாடுகள்லாம் உலகத்திலேயே சிறப்பான பெண்கள் சமைக்கக்கூடிய நாடு அப்படின்றத நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேராக வாங்க. அந்த ஆய்வறிக்கையில் எந்த நாடு முதலாவது இடத்துல இருக்குன்னு நம்ம பார்த்துருவோம். எல்லாருமே வீக்கெண்டு, மந்த் எண்டு, இதுமாரி எந்த சின்ன விஷயம், ஒரு ஃபங்க்ஷன், எந்த விஷயமா இருந்தாலும் வெளியில போய் சாப்பிட்ணும், ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும், இப்படி அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், பார்ட்டி பண்ணணும், இது மாதிரி எல்லா விஷயங்களும் வந்து இன்னைக்கு பரபரப்பாக இருக்கு. ஆனால் இப்படி இருந்த இருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படின்னு சொல்லக்கூடியது வீட்டு சமையல் தான். ஸோ என்ன சொல்லுவாங்க கேட்டிங்கன்னா, எதனா ஒரு ப்ராப்ளம்னா கூட டக்குன்னு உடனே சொல்லுவாங்க, வீட்டில் இருந்துட்டு வந்து ஹோட்டலில் சாப்பிட்டியா அப்படிதான் கேட்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா வீட்டில் பார்த்து பார்த்து செய்வாங்க. அம்மாவாக இருந்தாலும் சரி, அது மனைவியாக இருந்தாலும் சரி. இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துல அதிக அளவுல பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வீட்டு சமையல்ல ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாடுகள் தான் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான முறையில அந்த நாட்டு பெண்கள் அவங்களுடைய பாரம்பரிய உணவை இன்று வரை வந்து ஆதி காலத்துல இருந்து இன்று வரைக்கும் ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு ஃபுட்டு ஃபேமஸாக இருக்கும் இல்லைங்களா? அந்த வகையில அதில் சிறப்பாக செய்யக்கூடிய பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து நாடுகளை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆய்வறிக்கையில வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம பார்க்க இதுல அஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா இத்தாலி. இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பிரபலமான உணவு அப்படின்னு கேட்டீங்கன்னா பாஸ்தாவும் சாஸும் தான். ஸோ இவங்களுடைய ஆரம்ப காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு பெண்கள் அவங்களுடைய அந்த பாஸ்தாவையும் சாஸையும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நேர்த்தியாகவும் சிறப்பாகவும் சுவையாகவும் நல்ல நறுமணங்களோடும் சமைக்கக்கூடிய விதத்துல அந்த நாட்டு பெண்கள் வந்து சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை ஃபாலோ பண்றாங்க அப்படின்றதுதான் அதோட சிறப்பு. இதனாலதான் அந்த ஆய்வறிக்கையில இவங்க அஞ்சாவது இடத்துல இருக்காங்க. இந்த பட்டியலில் நான்காவது நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஜப்பான் தான். ஸோ இந்த நாட்டில் இருக்கிற பெண்களை பார்த்தீங்கன்னா கலை நயத்தோடவும் அதை பரிமாறக்கூடிய விதமும் அதை வந்து காட்சிப்படுத்தக்கூடிய விஷயம், அந்த விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டிஸ்பிளே பண்ணுவாங்க இல்லைங்களா? அவங்க ஃபுட்டை வந்து அவங்க உற்பத்தி தயாரித்து அவங்க கொடுக்குற விதம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சிறப்பானதாக பண்ணுறாங்க. இதை வந்து நம்ம வீடு தானே அப்படின்னு சொல்லிட்டு மாவாரியாக போட்டு எல்லாத்தையும் ஃபுட்டெல்லாம் போட்டு அப்படியே ரெடி பண்ணி கொண்டாந்து சுவையான உணவு சமைக்கிறாங்க. ஆனால் அதை கொடுக்குற விதம் அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ப்ரெசன்டேஷன் அதை வந்து அவங்க வீடாக இருந்தாலும் சரி வெளியிலே இருந்தாலும் சரி வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வீட்டிலேயே அந்த ப்ரெசன்டேஷனை வந்து பக்காவாக கொடுக்குறாங்க அப்படின்றதான் முக்கியமாக பார்க்கப்படுது. அதுதான் அங்கே சிறப்பான விஷயமாவும் இருக்கு. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இரவு உணவு கைசாகி அப்படின்னு சொல்ற ஒரு ஃபுட்டு இருக்கு. இந்த ஃபுட்டை வந்து பார்த்தீங்கன்னா இன்று வரைக்கும் அன்று காலம் தொட்டு இன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் இருக்கக்கூடிய விதத்துல இந்த உணவை வந்து அவங்க நாட்டு மக்களுக்கு அவங்க வந்து வீட்டிலேயே செஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்றதான் சிறப்பான அம்சம். அதனால தான் ஜப்பானிய பெண்கள் நான்காவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்தை பிடிக்கக்கூடிய நாடுன்னு பார்த்தீங்கன்னா மெக்சிகோ. இங்க வந்து பார்த்தீங்கன்னா டாகோஸ், மோல் இந்த ரெண்டு ஐட்டம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய மசாலா பொருட்கள், அவங்க நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான மூலிகை பொருட்களை கொண்டு இந்த ரெண்டு ஐட்டத்தையும் தயாரிக்கிறாங்க. ஸோ டாக்கோஸ், மோல் இது ரெண்டுத்தையும் பார்த்தீங்கன்னா மெக்சிகோ நாட்டு பெண்கள் மிகவும் சிறப்பாகவும் அவங்க நாட்டோட எல்லா மசாலா பொருட்களையும் போட்டு தான் பயன்படுத்துகிறாங்களே தவிர வேறு நாட்டோட மசாலா பொருட்களை இதில் பயன்படுத்துறதுல அதுதான் இதோட தனி சிறப்பு. ஏன்னா வேற எந்த இன்கிரீடியன்ஸும் அதில் சேர்க்கலை, அதுதான் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ அவங்களுடைய பாரம்பரிய உணவான இந்த டாக்கோஸையும் மோலையும் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப ஆரோக்கியத்திலும் செஞ்சு கொடுக்கறதுல மெக்சிகோ பெண்கள் மூணாவது இடத்தை பிடிக்கிறாங்க. இதுக்கு அடுத்தபடியா இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தை பிடிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் தான். ஸோ பிரான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கோகோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக், இந்த ரெண்டு ஐட்டத்தும் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ இந்த ரெண்டு ஐட்டத்தையும் பார்த்தீங்கன்னா நாம எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா கடைகளெல்லாம் வாங்கி சாப்பிடுவோம். ஆனால் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பெண்கள் அவங்க வீட்லேயே ஒரு சிறப்பான உணவாக இதை அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ கோகோவும் கேக்ஸும் வந்து அங்கே ரொம்ப பிரபலம். ஸோ எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லேயும் ஃபுட் ஐட்டம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிட்றதுக்காக உட்காடுறாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த டேபிளில் கேக் ஐட்டம்ஸும் இந்த கோகோ ஐட்டம்ஸும் கண்டிப்பாக இருக்கும். இதை பாரம்பரிய முறையில் அவங்க இப்போ வரைக்கும் சமைச்சு கொடுக்குறது தான் அதோட சிறப்பான அம்சம். இதனால தான் பெண்கள் அதிகமாக சமைக்கக்கூடிய இந்த பட்டியலில் பிரான்ஸ் ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா முதலாவது இருக்கக்கூடிய நாடை கேட்டீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு இந்த நாடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நாடு. அதுலேயே குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் ஒரு குறிப்பிட்ட உணவு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நான் நாட்டோட பேரை சொல்லும் போதே கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிடும். அது வேற எந்த நாடும் இல்லை, நாம வாழக்கூடிய நம்ம இந்திய நாட்டு பெண்கள் தான் உலகத்திலேயே நம்பர் ஒன் இடத்துல இருக்காங்க. சிறப்பான தரமான உணவு வீட்டிலேயே தயாரிக்கக்கூடிய பெண்கள் அப்படின்ற இடத்துல நம்ம இந்திய பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடிக்கிறாங்க. ஏன் வந்து இந்திய பெண்களுக்கு முதலிடத்தை கொடுக்குறாங்க? ஸோ நான் இப்போ நம்ம பார்த்த அந்த நாலு நாடுகளும் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட உணவுகளை பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஆய்வறிக்கையில தெளிவாக சொல்லியிருக்காங்க, இந்திய நாட்டில் பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மொழிகள், பல்வேறு இனத்தவர், பல்வேறு எல்லாமே வந்து ஒரே ஒரே ஸ்டேட்ல ஒரே வட்டத்துக்குள்ள நாம வர முடியாது. எல்லாருக்குமே வெவ்வேறு ஃபுட் ஐட்டம்ஸு, எல்லாருக்குமே வெவ்வேறு கால சூழ்நிலை. ஒரு பக்கம் வெயில் இருக்கும், ஒரு பக்கம் குளிர் இருக்கும், ஒரு பக்கம் மிதமா இருக்கும், ஒரு பக்கம் ஹாட்டா இருக்கும். இப்படி எல்லா இடத்துலையும் வெவ்வேறு சூழ்நிலைகள் இருந்தாலும் அந்த சூழ்நிலைகளுக்கு ஏத்தா போல அங்கங்க இருக்கக்கூடிய அனைத்து பெண்களும் அவங்க வீட்டுல தரமான உணவுகளை நம்ம இந்திய பெண்கள் சமைச்சு நம்ம வீட்டுல இருக்கிற ஆண்களுக்கு கொடுக்குறாங்க, வீட்டுல இருக்கிற பெரியவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை ரொம்ப மரியாதையுடனும் பக்தியுடனும் செய்யக்கூடிய பெண்கள் இந்திய பெண்கள் அப்படின்றதான் பார்த்தீங்கன்னா அந்த ஆய்வறிக்கையில தெளிவா சொல்லியிருக்காங்கன்னா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாவே கஷ்டமான விஷயம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரே மாதிரியான உணவு கிடையாது, வெவ்வேறு உணவை எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய, அதாவது எல்லா ஸ்டேட்லயும் இருக்கக்கூடிய பெண்கள் அவங்கவுங்க ஸ்டேட்ல இருக்கக்கூடிய உணவுகளை தரமாகவும் ருசியாகவும் அவங்களுடைய பாரம்பரிய முறைப்படியும் இதை வந்து ஃபாலோ பண்றாங்கன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமா பார்க்கப்படுது. அதுலயும் இந்த ஆய்வறிக்கையில குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம நாட்டு இந்திய நாட்டு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வேலைக்கும் போவாங்க, ஸோ வீட்டு சமையலையும் பார்த்துப்பாங்க.
இது மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து எந்த விஷயத்திலையும் வந்து அவங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க. வீட்டில் உணவு தயாரிக்கக்கூடிய முக்கியமான பங்கு வந்து இந்திய நாட்டு பெண்கள் கிட்ட தான் இருக்கு. அதுவும் சிறப்பான உணவு, சுவையான உணவு, நல்ல பொருட்களை கொண்டு பயன்படுத்தி நல்ல உணவை தங்களுடைய பிள்ளைகளுக்கும் குடும்பத்தாருக்கும் கொடுப்பாங்க அப்படின்ற விஷயத்தை தான் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஆய்வறிக்கை மூலியம் நாம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்திலே சிறப்பான உணவை செஞ்சு கொடுக்கக்கூடிய பெண்கள் நம்ம இந்திய நாட்டிலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் தான் இருக்காங்க அப்படின்ற தகவலை கண்டிப்பா நீங்களாம் தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும். நம்ம நம்ம வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.